ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மாயா சீனு சீரியல்லேருந்து சூப்பரான ஒரு ப்ரோமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ரகுராமுக்கும் ஜானகிக்கும் வந்து இருபத்தஞ்சாவது வருஷம் வெட்டிங் டே வருது. அப்போ அது பெரிய அளவில் கொண்டாடணும் சொல்லிக்கிட்டு அவங்க வீட்டில் உள்ளவங்க எல்லாருமே நினைக்கவும் அப்போ ஜோசியரை வரவழைக்கிறாங்க. அப்போ ஜோசியர் சொல்கிறாங்க, இவங்களுடைய வெட்டிங் டேயை பெரிய அளவில் நீங்கள் கொண்டாடுங்க, சொல்ல பண்ணைக்கு அதுக்கு பிறகு உங்களுக்கு எல்லா பிரச்சனையும் முடிஞ்சிரும் அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே ரகுராம் வந்து இதுக்கு சம்மதிக்க மாட்டுக்காங்க. அப்போ குடும்பத்தில் உள்ளவங்களாம் சொல்கிறாங்க, என்ன ரகுன்னு இந்த மாதிரிக்கு சொல்லிட்டு இருக்கிற, சொல்ல போனாக்கி இது உங்களோட இருபத்தஞ்சாறு வருஷம் வெட்டிங் டே, அதனால நமக்கு நல்லபடியாக கொண்டாடணும். அது மட்டும் இல்லாமல் ஜோசியர் என்ன சொல்லிட்டு போறாரு பாரு, இதுக்கப்புறமா எல்லா பிரச்சனையும் முடிஞ்சிரும்னு சொல்லிட்டு போறாரு அப்படின்னு ரகுராமோட அம்மா சொல்லவும் அப்போ சிவாவும் சொல்றாங்க, ஆமாண்ணா அந்த ஃபங்க்ஷனுக்கு நீங்க ஒத்துக்கங்கண்ணா அப்படிங்கும்போது அப்போ பத்மா சொல்றாங்க, ஆமா அண்ணனுக்கே விருப்பம் இல்லைன்னு சொல்லிட்டு போறாரு, நீங்க எதுக்காக இந்த மாதிரிக்கெல்லாம் வற்புறுத்திட்டு இருக்கிறீங்க, அவருக்கு வேண்டானா விட்டு தள்ள வேண்டியது தானே அப்படின்னு பத்மா சொல்லவும், அது மட்டுமா இப்போ எவ்வளோ பிரச்சனைகள் இந்த வீட்டில் நடந்துட்டு இருக்கு, இல்லை இது ஒன்று தான் வந்து முக்கியமாக இருக்குது அப்படின்னு சொல்லவும் இது கிட்டதுமே சிவா சொல்றாங்க, என்னக்கா நீ இந்த மாதிரிக்கு பேசிட்டு இருக்கிற, ஜோசியர் என்ன சொல்லிட்டு போறாரு கடைசியா, இந்த ஃபங்க்ஷனை பண்ணுங்க, இதுக்கப்புறமா எல்லா பிரச்சனையும் முடிஞ்சிரும்னு சொல்லிட்டு போறாருல அப்படிங்கவும், ஆமா ஆமா இங்க நடக்கிறதெல்லாம் பார்த்தாக்கி பிரச்சனை முடியிற மாதிரி தான் தெரியுது அப்படின்னு பத்மா சொல்லும் போது அப்ப சிவா சொல்றாங்க, அண்ணா நீ சொல்லுண்ணா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது இந்த ரகுராம் வந்து எதுவுமே சொல்லாம போறாங்க. அடுத்து பார்த்தோம்னா அவங்க தானா வந்து ரகுராம் கிட்ட பேசவும் அப்ப ரகுராம் வந்து தன்னுடைய பொண்ணுக்காக இந்த ஃபங்க்ஷனை கொண்டாடுறதுக்கு அவங்க ஒத்துக்கிட்டுதாங்க. இதை பார்த்துட்டு எல்லாரும் ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருக்கும்போது அடுத்து பார்த்தோம்னா மாயா வந்து ஜோசியர்கிட்ட சொல்றாங்க, ஜோசியரே உங்களுக்கு ரொம்பவே நான் நன்றி சொல்றேன், சொல்ல பொண்ணைக்கு நான் சொன்ன மாதிரிக்கே நீங்க சொல்லிட்டீங்க அப்படிங்கவும் அப்போ வந்து ஜோசியர் சொல்றாங்க, அம்மா இதுல என்னம்மா இருக்குது, சொல்ல பொண்ணாக்கி ரகுராம் ஐயா வந்து எனக்கு எவ்வளவோ உதவி பண்ணியிருக்கிறாரு, அவர் குடும்பம் இப்போ வந்து ஏகப்பட்ட பிரச்சனையில இருந்துட்டு இருக்குது, அந்த பிரச்சனையெல்லாம் தீர்க்கிறதுக்காக தானே நீ இப்படி சொல்ல சொன்ன அப்படின்னு வந்து ஜோசியர் வந்து மாயா கிட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா மாயா தான் இது எல்லாமே போட்ட திட்டமா இருக்குது. ரகுராம் வந்து ஜானகிட்ட இது வரைக்கும் அவங்க பேசாம தான் இருந்துட்டு இருக்கிறாங்க. அவங்க என்னதான் ஜானகியை காப்பாத்தி வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்தாலும் ஆனாலும் வந்து எப்பவும் போல பெரியம்மாவிட்ட வந்து பெரியப்பா பேசாம இருக்கிறாரு. அதனால அந்த ஃபங்க்ஷனை வச்சாதான் அவங்கள ஒண்ணு சேர்க்கணும் அப்படின்ட்டு மாயா முடிவெடுத்து ஜோசியரை வச்சு இந்த மாதிரிக்கு ஒரு பக்காவா ஒரு பிளானை போட்டு வச்சிருக்கிறாங்க. அப்ப ரகுராம் வந்து தனா சொன்னதுக்காக அவரும் ஒத்துக்கிட்டாரு. இதனால பார்த்தோம்னா எல்லாருமே வந்து ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அப்ப மாயா வந்து நினைக்கிறாங்க,
சீனுவும் இந்த ஃபங்க்ஷனுக்குள்ளே வந்துட்டா இன்னும் ரொம்பவே ஹாப்பியாக இருக்கும் அப்படின்னு நினைக்கும் போதே மணி கேட்குறாங்க, என்னம்மா ஐயா என்னம்மா நினச்சிட்டு இருக்கிற என் மருமகளே அப்படிங்கும்போது, ஒன்றும் இல்லை மாமா, சீனு எப்போ வருவான்னு சொல்லிட்டு நான் காத்துட்ருக்கிறேன். சொல்ல போனாக்கி பெரியப்பாவுக்கும் பெரியம்மாவுக்கும் இருபத்தஞ்சாவது வருஷம் வெட்டிங் டே வருதுல்ல, அதுக்கு முன்னாடியே வந்துட்டோம்னா ரொம்பவே சந்தோஷமா இருக்கும் அப்படிங்கும்போது அப்போ மணியும் சொல்லிட்டு இருக்கிறாங்க, ஆமாம் மருமகளே நீ சொன்ன மாதிரிக்கு என் பையன் எப்போ வர போறான்னு தான் நானும் எதிர்பார்த்துட்டு இருக்கிறேன் அப்படிங்கவும் இதை கேட்டுட்டு பத்மா வராங்க. ஆமாம் உனக்கு ரொம்ப முக்கியம் பாரு, என் பையன் வர வேண்டிய நேரத்தில் கரெக்டாக வருவான், ஆமாம் நீ எதுக்காக என் பையனை வந்து இப்போ தேடிட்டு இருக்கிற அப்படிங்கவும் அப்போ மணி சொல்கிறாங்க, இதே என்னடி வம்பா இருக்குது, அவ புருஷனா அவ தேடிட்டு இருக்கிறா, இதுல நீ என்னத்தை கேட்க வேண்டியது இருக்குது அப்படிங்கவும், ஆமா ஆமா அவனே வந்து இவளை வந்து தன்னுடைய மனைவியாட்டே அவன் ஏத்துக்கவே இல்லை, நீங்க என்னன்னா இந்த மாதிரிக்கு பேசிட்டு இருக்கிறீங்களே, அவன் என்னைக்குமே இவளை தன்னுடைய பொண்டாட்டியை அவன் ஏத்துக்கவே மாட்டான் அப்படின்னு பத்மா சொல்லவும் அப்போ வந்து மணி சொல்றாங்க, அதுன்றது நீ சொல்ல வேண்டியது இருக்குது. அதெல்லாம் உங்கள் புருஷன் பொண்டாட்டி விஷயம். புருஷன் பொண்டாட்டின்னு இருந்தால் இப்போ பிரச்சனைகள் வரும் போகும். அதுக்காக பொண்டாட்டி இல்லைன்னு ஆயிருமா, இல்லைன்னா புருஷன் இருந்தால் ஆயிருமா? இதெல்லாம் அவங்களுடைய பிரச்சனை, அவங்களே பேசி தீர்த்துக்கிடுவாங்க. நீ ஒன்றும் பேசிகிட்டு இருக்க வேண்டான்னு அப்படிங்கவும், ஆமாம் எப்போ பார்த்தாலும் இவர் என்னை வந்து அவமானப்படுத்துறது இவருக்கு வேலையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பத்மா வந்து முறைச்சிக்கிட்டு போகிறாங்க. அப்போ வந்து மணி சொல்கிறாங்க, அவளை பற்றி தான் உனக்கு தெரியும்லாம்மா, அவளுடைய குணமே இதுதான், சீக்கிரமாவிட்டே சீனு வந்துடணும், நானும் எதுக்கும் சீனுக்கு ஃபோன் பண்ணுறேம்மா அப்படின்னு சொல்லவும் சரி மாமா அப்படின்னு சொல்லி மாயா வந்து ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா ஜானகி தான் காட்டுறாங்க. ஜானகி வந்து ஒரு வித சோகத்தோடு இருக்கும்போது அப்போ அவங்க மாயா வராங்க. என்ன பெரியம்மா எதுக்காக சோகமாக இருக்கிறீங்க அப்படிங்கும்போது, இல்லை என்ன இருந்தாலும் சரிதான், அவருக்கு இந்த ஃபங்க்ஷனில் வந்து இஷ்டம் இல்லாமல் இருக்கிறாரு, அப்புறமா எதுக்காக இந்த ஃபங்க்ஷனை கொண்டாடணும் அதை பற்றி தான் நினச்சிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது, என்ன பெரியம்மா நீங்கள் இந்த மாதிரிலாம் பேசிகிட்டு இருக்கிறீங்க, என்ன தான் பெரியப்பா வந்து உங்ககிட்ட கோவமாக இருந்தாலும் அவர் மனசில் நீங்கள் தான் இருக்கீங்கன்னு நல்லாவே தெரியுது, ஆனால் அதை வெளிக்காட்ட தான் அவர் தயங்கிட்டு போய் இருக்கிறாரு, அதை கண்டிப்பாக வந்து இந்த இருபத்தஞ்சாவது வருஷம் வெட்டிங் டேல நான் வெளிக்கொண்டு வரேன் பாருங்க அப்படின்னு சொல்லவும், என்ன மாயா சொல்கிற அப்படிங்கிறாங்க. ஆமாம் பெரியம்மா, என்ன இருந்தாலும் சரிதான், நீங்கள் இத்தனை வருஷம் வாழ்ந்துருக்கிறீங்க, அப்படி இருக்கும்போது பெரியப்பா உங்க மேலே எவ்வளோ அன்பு வச்சிருக்காருன்னு எனக்கு தெரியும், ஆனால் அதுக்கு அவர் வந்து வெளிக்காட்டுறதுக்கு அவருக்கு வந்து முடியலை, சொல்ல போனாக்கி அவர் ஒரு ஈகோ பிரச்சனையில தான் இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்கிறாரு, அதுக்கு ஒரு முத்துக்கட்டை போடுறதுக்கு தான் இந்த ஃபங்க்ஷனே நம்ம கொண்டாட போகிறோம் அப்படிங்கிறாங்க. இதுக்கு பிறகு பெரியப்பா வந்து உங்ககிட்ட எப்பவும் போல உங்ககிட்ட பேசுவாரா இல்லையான்னு பாருங்க அப்படின்னு சொல்லவும், இது கெட்டதுமே ஜானகி முகத்துல வந்து சிரிப்பு வருது. அப்போ வந்து மாயா சொல்றாங்க, பெரியம்மாவுக்கு இப்பவுமே முகத்துல சிரிப்பு வந்துருச்சு, வெக்கத்தை பாருங்க அப்படிங்கும்போது, சும்மா இரு மாயா, என்னை பட்டு கிண்டல் பண்ணிட்டு இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு ஜானகி வந்து சிரிக்கிறாங்க. இதை பார்த்துட்டு பத்மாவும் பார்வதியும் அதிர்ச்சி அடைகிறாங்க. அண்ணி முகத்துல எவ்வளவு சந்தோஷம் பாரு அப்படின்னு சொல்லிட்டு பத்மா வந்து ரொம்பவே கோவத்தோட சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்து என்னென்ன அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணி பார்க்கலாம்.